ஆந்திரா மாநிலம் தெனாலி மாவட்டத்தை சேர்ந்த இவர்கள் இதுவரை 3 பெண்கள் உட்பட 4 பேரை நட்பாக பழகி கொலை செய்திருக்கிறார்கள். முனகப்ப ரஜினி, வெங்கடேஸ்வரி, ரமணம்மா ஆகிய 3 பெண்களை ஆந்திரா காவல்துறை அதிரடியாக கைது செய்துள்ளது. காவலர்கள் கூறுவதுபடி இவர்கள் கொடுக்கும் சைனைட் கலந்த பானத்தை குடித்த உடனேயே பாதிக்கப்பட்டவர்கள் மரணமடைந்து விடுவார்கள். அவர்களின் நகைகளையும் பணத்தையும் திருடிக் கொண்டு இந்த பெண்கள் தப்பி விடுவார்கள். கடந்த ஜூன் மாதம் இந்த பெண்கள் நகுர்பி என்ற ஒரு பெண்ணை கொலை செய்துள்ளனர். மேலும் இருவரை கொலை செய்யவும் முயன்றுள்ளனர். ஆனால் அவர்கள் தப்பியும் விட்டனர். இந்த மூவரில் வெங்கடேஸ்வரி வயது 32 என்பவர் இதற்கு முன்னர் கம்போடியாவில் சைபர் கிரைம் குற்றத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இவர்களிடமிருந்து சைனைடு மற்றும் பிற ஆதாரங்களையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இவர்கள் மூவருடன் சைனைடு வழங்கிய நபரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். 3 பெண்களுமே தங்களது குற்றங்களை ஒப்புக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. பொதுமக்கள் முன்பின் தெரியாத நபர்களிடம் பாதுகாப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என காவல்துறையும் எச்சரித்துள்ளனர்.